அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து வைத்திய சம்பந்தமான பதிவுகளை பார்த்து வருகிறோம். இன்று நாடி பரீட்சை எப்படி பார்ப்பது என்ற பாடலை கவனிப்போம். பாடல் 24 மற்றும் 25. பாடலை கேட்கும் முன் நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அடித்து குழு சேர்த்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். குறியாம் வழக்கரம் குவிந்த பெருவிரல் மறிவாம் அதன் கீழ் வைத்திடு மூவிரல் பிரிவாய் மேலேறி பிளத்தது வாதமாம் அறிவாய் நடுவிரல் அமர்ந்தது பித்தமே பித்தத்தின் கீழே பிறண்டது ஐயமாம் உற்றுற்று பார்க்க ஓர் நரம்பே ஓடும் பத்தித்த மூவரும் பாய்கின்ற வேகத்தால் மத்தித்த நாளம்போல் வழங்கும் நரம்பிதே. வியாதியஸ்தரின் வலது கையில் உள்ள கட்டை விரலின் கீழே தன்னுடைய வலது கையில் உள்ள ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் மூன்று விரல்களையும் வைத்து ஒவ்வொரு விரலாக அழுத்திப்பார். பிறகு மூன்று விரல்களையும் ஒன்றாக சேர்த்து அழுத்திப்பார். அந்த சமயத்தில் ஆள்காட்டி விரலின் கீழே இருப்பது வாதம் என்றும், நடுவிரலின் கீழே இருப்பது பித்தம் என்றும், மோதிர விரலின் கீழே இருப்பது ஐயம் என்ற சிலேத்துமம் என்றும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவை யாவும் ஒரே நரம்பில் தெரிந்து கொள்ளலாம். இம்மூன்று விதமான தோஷமும் எவ்வாறு பாயும் என்றால், ஒரு நாகத்தை போல் துள்ளி குதிக்கும். இந்த நரம்பிற்கு நாளம் என்ற பெயராகும்.
ஒரு கைதேர்ந்த பாரம்பரிய வைத்தியர் என்றால் நாடி பரீட்சையை கவனித்து என்ன வியாதி என்று வியாதியஸ்தரிடம் கேட்காமலேயே நோயின் தன்மையை சொல்லிவிடுவார். இவரையே சித்தருக்கு சமானமானவர் என்றும் சொல்லலாம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.